மின் கொள்வனவுக்கு அதானியுடன் ஒப்பந்தம், இருபது ஆண்டுகளுக்கு பெறுவதற்கு திட்டம், மன்னார் பூநகரியில் காற்றாலை மின் நிலையங்கள் என்பதாக வீரகேசரி பத்திரிகை ஒரு செய்தினை இவ்வாறு கொண்டு வருகிறது. மன்னார் மற்றும் பூநகரியில் நானூற்று எண்பத்தி நான்கு மெகாவோட் காற்றாலை மின் நிலையங்களை மேம்படுத்துவதற்காக அதானி கிரீன் எனர்ஜி நிறுவனத்துடன் இருபது ஆண்டு கால மின் கொள்முதல் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது. இந்தியாவின் M S Adani Green Energy Limited நிறுவனத்தினால் மன்னார் மற்றும் பூநகரி பிரதேசங்களில் காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை அபிவிருத்தி செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவதற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் ஏழாம் தேதி அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. அதுக்கமைய குறித்த கம்பெனியால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள கருத்திட்ட முன்மொழிவை மதிப்பீடு செய்வதற்காக அமைச்சரவையால் பேச்சுவார்த்தை உடன்பாட்டு குழு நியமிக்கப்பட்டது. குறித்த குழுவின் விதிந்துரையின் பிரகாரம் உத்தேச கருத்திட்டத்தில் உற்பத்தி செய்யப்படும் மின் அலகு ஒன்றுக்கு எட்டு தசம் இரண்டு ஆறு டாலர் பெறுமதியில், அதாவது உண்மையான வெளிநாட்டு செலாவணி விகிதத்துக்கு அமைய இலங்கை ரூபாவில் செலுத்துவதற்கு இறுதி கட்டணமாக அங்கீகரிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இருபது வருடங்களுக்கு மின்சாரத்தை கொள்வனவு செய்வதற்கான விலை மனுக்கோரலை அதானி கிரீன் எனர்ஜி லிமிடெட் நிறுவனத்துக்கு வழங்குவதற்கு மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர சமர்ப்பித்த யோசனைக்கு நேற்று முன்தினம் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது என்ற தகவல்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பில் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ள மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர, ஒரு மின்னலகுக்கு எட்டு தசம் இரண்டு ஆறு சதம் டாலர் என்ற அடிப்படையில் பேச்சுவார்த்தை நிறைவு செய்யப்பட்டுள்ளது. தற்போதைய நாணய மாற்று விகிதத்துக்கு அமைய ஒரு டாலர் முன்னூறு ரூபாவாகும். அதற்கமைய அதானி நிறுவனத்துடன் மேற்கொள்ளப்பட்டுள்ள ஒப்பந்தத்துக்கு அமைய ஒரு மின்னலகு உற்பத்திக்கான செலவு இருபத்தி நான்கு ரூபாய் எழுபத்தெட்டு சதமாகும். ஆனால் தற்போதைய சராசரி மின் அலகு ஒன்றுக்கான உற்பத்தி செலவு முப்பத்தொன்பது ரூபாய் இரண்டு ரூபாவாகும் எனவும் முப்பத்தொன்பது தசம் பூஜ்ஜியம் இரண்டு ரூபாவாகும் என்பதையும் அவர் சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது.